வணக்கம் மக்களே, பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு கரிசல் மண் பூமி சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கரே மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் சொல்கிறாங்க. இன்னும் கூட உட்காந்து பேசி விலையை குறைச்சிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே கரண்ட் கம்பம் இருக்கிறதுனால ஈஸியாக நீங்கள் கரண்ட் எடுத்துக்கலாங்க. இது ஒரு எம்டி லேண்டு. அவர் விவசாயம் பண்ணுறதுக்குள்ள இந்த இடத்தையும் பயன்படுத்திக்கலாம். ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம். மொத்தமாக இருபத்தி மூணு ஏக்கர் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கையெழுத்து போடுறாப்புல இருக்குது, அஞ்சு ஓனருங்க. ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணுறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை வேறு ஏதாவது ஃபேக்ட்ரி கட்டுறாப்புல இது மாதிரிக்கும் பர்பஸ்க்கும் நீங்கள் இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். ரீசேல் பண்ணுற கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கலாம். மொத்தமாக இருபத்தி மூணு ஏக்கர் இருக்குது. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் பக்கத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. வடமலாபுரம் அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்குங்க. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீன்லேயே மேலே பாருங்கள், நம்பர் வரும். அந்த நம்பர் கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரி நான் என்னோடய வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.